வாங்க நண்பர்களே, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான பெரிய பசுமை நிறைந்த காட்டில் ஒற்றுமை காடு என்று அழைக்கப்படும் ஒரு அழகான பகுதி இருந்தது. இதற்கு ஏன் இந்த பெயர் வந்தது என்று காரணம் என்றால், மற்ற காட்டில் விலங்குகள் சண்டை போடுவது போல் இவர்கள் யாரும் சண்டை போடுவதில்லை.
நான் தான் யானை ராஜா, புத்திசாலி மற்றும் நிலைத்தன்மை மிக்கவன், பொறுமையான தலைவர். நான் தான் சிங்கம், வீரன், கம்பீரமானவன், பாதுகாப்பு பொறுப்பாளர்.
நான் தான் நரி நடராஜன், அறிவாளி, திட்டமிடுவதில் நிபுணத்துவம் வாய்ந்தவன். நான் தான் முயல் முத்து, வேகமும் உற்சாகமும், அதே சமயத்தில் விவேகம் மிக்கவன்.
நான் தான் அணில் அரசி, பொருட்கள் சேமிப்பதில் மிகவும் கெட்டிக்காரி. நான் தான் குயில்கனி, இனிமையான குரலுடன் பாடல்கள் பாடி மகிழ்ச்சி தருபவள். நாங்கள் அனைவரும் தான் இந்த காட்டுக்குள் ஒற்றுமை சேர்ப்பவர்கள் மற்றும் ஒற்றுமையாய் வாழ்பவர்கள். ஒரு நாள் இரவு மிகப்பெரிய புயலானது சூறைக்காற்றுடன் இடி மின்னலுடன் இந்த காட்டில் மழை பெய்தது. புயல் ஓய்ந்த பின் விலங்குகள் தங்கியிருந்த வீடுகள் சில குடிசைகள் உடைந்தன. சில வீடுகள் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. மறுநாள் காலையில் நரி நடராஜன் சோகத்துடனும், முயல் முத்து வெள்ளை நிறம் மாறியும், அணில் அரசி அழுகையுடனும் மூவரும் சோகத்துடன் இருந்தன. அப்போ முயல் முத்து கவலையுடன் சொன்னான், இப்படியே இருந்தா ஒவ்வொரு மழைக்கும் நம்ம வீடு உடையும். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை.
அப்பொழுது அணிலரசி முன்வந்து ஒரு யோசனை சொன்னாள். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உறுதியான கிராமம் கட்டலாமே. அதற்கு யானை ராஜா சிரித்தபடியே கூறினார், ஒற்றுமையாயிருந்தா காடு கூட நம்ம வீடாகும். புயல் வந்த அன்றைக்கே நான் முடிவெடுத்து விட்டேன். அனைத்து விலங்குகளும் சேர்ந்து ஒரு அழகான கிராமம் கட்டு.
வீடு கட்டும் வேலையை தொடங்குவதற்கு முன்பு நரி நடராஜன் வீடு எப்படி இருக்கணும் என்று ஒரு வரைபடம் போடுறேன். அவன் மண்ணில் அழகாக வரைந்தான். அதற்குப் பிறகு நரி நடராஜன் நண்பர்களிடம் வீடு எப்படி கட்டுவது, கிராமங்களை மழை வெள்ளம் புயல் போன்ற பாதிப்பிலிருந்து எப்படி காப்பது, எப்படி அழகுபடுத்துவது என்பதை விரிவாக கூறினான். அப்போது அனைவரும் கிராமம் கட்டுவதற்கு தேவையான பொருட்களை ஒவ்வொருவராக ஒவ்வொரு பொருட்களை சேகரித்து வருவதாக ஒப்புக்கொண்டார்கள்.
அனைத்து விலங்குகளும் வீடு கட்ட தயாராகினார்கள். நரி நடராஜன் வீடு கட்ட தேவையான ப்ளூ பிரிண்டை கையில் வைத்துக்கொண்டு அனைவரும் முன்னோக்கிச் சென்றார்கள். முதலில் சிங்கம் வீரன் வீடு கட்டுவதற்கு தேவையான கோடாரி, கத்தி போன்ற ஆயுதங்களை அவனது கூர்மையான நகங்கள் மூலமாக அவற்றை மெருகேற்றி தயார் செய்தான்.
பிறகு முயல் முத்து வேகமாக ஓடிச் சென்று இலைகளைக் கொண்டு பொருட்களை சேகரிக்கும் பைகளை உருவாக்கினான். அணிலரசி அவள் பங்குக்கு ஆர்வமுடன் பாறாங்கற்களுக்கு இடையில் இணைப்பை ஏற்படுத்த உதவும் சுண்ணாம்பு கற்களை சேகரித்தாள். யானை ராஜா அவர் பலத்தைக் கொண்டு மிகப் பெரிய பாறாங்கற்களை தன் தலையில் சுமந்து கொண்டு கம்பீரமாக வந்தார். மற்றும் வீட்டின் கூரைக்காக பல மரக்கட்டைகளை தனது தலையில் சுமந்து கம்பீரமாக ஆடி ஆடி நடந்து வந்தார்.
அணில் அரசி வீட்டுக்கு தேவையான விதைகள், காய்ந்த இலைகள், கயிறு மாதிரி பயன்படுத்தும் கொடிகளை சேகரித்தாள். அனைவருக்கும் வேலையின் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக குயில்கனி வேலை செய்யும்போது இனிமையாக பாடினாள். ஒற்றுமை இருந்தால் உலகமே வீடாகும். அந்த பாடல் எல்லாருக்கும் சக்தி கொடுத்தது.
ஒரு வழியாக குயில்கனியின் பாட்டு இசையும் முடிந்தது. பிரம்மாண்டமான வீடும் கட்டப்பட்டது. அனைவரும் சந்தோஷமாக துள்ளி குதித்தன. பிறகு அந்த காட்டில் மற்ற விலங்குகளுக்கு அழகான பல வீடுகளும் நீச்சல் குளங்களும் உருவாக்கப்பட்டன. மற்ற சிறிய விலங்குகள் எல்லாம் அந்த வீடுகளின் முன்பு சந்தோஷமாக துள்ளி குதித்தன.
இப்படி சந்தோஷமாக இருக்கும் நிலையில் மறுபடியும் சில வாரங்கள் கழித்து மீண்டும் பெரிய புயல் வந்தது. ஆனால் இந்த முறை ஒரு வீடும் உடையவில்லை. விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியில் குதித்தன. யானை ராஜா பெருமையுடன் கூறினார், வீடு சுவர் இல்ல, ஒற்றுமைதான் உண்மையான அடித்தளம். அனைத்து விலங்குகளும் ஒன்றாக சந்தோஷமாக கத்தின. ஒற்றுமையே நம்ம வீடு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.